சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கையின் முக்கிய கட்டங்களில் சில உடல்நலப் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். 3 வயதில் ஜுரத்தால் பாதிப்பு, 5 வயதில் வண்டி வாகனங்களால் ஏற்பட்ட காயங்கள், 9 வயதில் ஜலத்தால் பாதிப்பு, 23 வயதில் விஷத்தால் ஏற்பட்ட பிரச்சனை, 57 மற்றும் 58 வயதில் வயிறு சம்பந்தப்பட்ட நோய்கள் போன்றவை வாழ்க்கையின் முக்கிய கட்டங்களில் தோன்றலாம். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்கள் பார்ப்பதற்கு ஆரோக்கியமாக இருந்தாலும், அவர்கள் உடல்நலத்தை அலட்சியப்படுத்தக்கூடாது. ஏனெனில் ஒரு சிறிய உடல்நலக் கோளாறே அவர்களுக்கு பெரும் தொல்லையாக மாறலாம். அவர்களுக்கு சிறுநீரக கோளாறு, மூச்சு விடுவதில் சிரமம், நீரிழிவு போன்ற பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். மன அழுத்தம், அதிக கோபம் போன்றவை இருதயத் துடிப்பை அதிகரித்து உயர் இரத்த அழுத்தம் ஏற்பட காரணமாகலாம். இதனால் ஹார்ட் அட்டாக் போன்ற பிரச்சனைகளும் வரக்கூடும். மேலும் தோல் சம்பந்தப்பட்ட சில நோய்களும் ஏற்படும் வாய்ப்பு உள்ளது. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் உடல்நிலையில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். அவர்களுக்கு சிறுநீரக கோளாறுகள், கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். மேலும் நெஞ்சு வலி, வயிற்று வலி போன்ற பிரச்சனைகளால் அவதிப்பட வேண்டிய நிலை ஏற்படலாம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை கடைபிடித்து உடல் நலத்தை கவனித்தல் மிக அவசியம்.